நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு மேம். அது பார்த்தீங்கன்னா ஒன்று 55,000க்கு 225 பொருள் கொடுக்குறோம் மேடம். ஃபர்னிச்சர் காம்போல பார்த்தீங்கன்னா நம்ம 94,900க்கு கொடுக்குறோம். அதில் எத்தனை பொருள் வருது மட்டும் பார்த்துங்க. கல்யாணத்துக்கு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு போகலாம். இதுவும் ஆப்ஷன் 10 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு ஒன்று கொடுக்குறோம். இது வந்து ஃப்ளவர் டிசைனோட இருக்கு மேடம் இந்த ஃப்ரிட்ஜு. இதுவும் 10 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். இதில் நம்ம ஒரு டிவி ஒன்று கொடுக்குறோம். 40 இன்ச்சஸில் ஸ்மார்ட் டிவி கொடுக்குறோம் மேடம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
உங்க ஷாப் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். நிறைய காம்போ ஆஃபர்ல போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்தேன்.
ஆ ஆ
ஸோ அந்த காம்போ ஆஃபர் பத்தியும் சொல்லிட்டு உங்க ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்றீங்களா?
கண்டிப்பாக மேம். இப்போ நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ராஜா ஸ்டோர். நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா வித்யா தேட்டருக்கு ஆப்போசிட்ல லொக்கேட் ஆயிருக்கு மேம். கக்கன் ஸ்ட்ரீட்ல இருக்கும். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு மேம். அது பார்த்தீங்கன்னா ஒன்று 55,000க்கு 225 பொருள் கொடுக்குறோம் மேடம்.
ஓ,
அது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஒன்று ஒன்றா என்னென்ன பொருள் இருக்குன்றது. அது இல்லாமல் நீங்கள் வெறும் 750 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த 225 பொருளும் எடுத்துகிட்டு போயிடலாம் மேடம்.
எப்படி சார் அது?
வெறும் இஎம்ஐயில் நாங்கள் பண்ணுறோம் மேடம்.
ஓகேங்க.
உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வெறும் 750 ரூபா பே பண்ணால் போதும், இந்த 225 பொருளுமே எடுத்துகிட்டு போகலாம்.
அந்த காம்போ ஆஃபர்ல உள்ளதை நீங்க அந்த இஎம்ஐல நீங்க பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், இப்போ கொடுக்குறோம் மேடம். ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பூஜை ஐட்டம் இருக்குது மேடம். பூஜை ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பித்தளையில் இருக்க ஐட்டத்தில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குது, பிள்ளையார் மனை இருக்குது, பெரிய குத்து விளக்கு ரெண்டு, ரெண்டு சின்ன குத்து விளக்கு, அதுக்குள்ள பார்த்தா பஞ்சபாத்திரம் இது இருக்குது, தூபகால் இருக்குது, ஊதவத்தி ஸ்டாண்ட் இருக்குது, முக்காலி இருக்குது, பெல் இருக்குது, எண்ணெய் கிண்ணம், சந்தன கிண்ணம், குங்குமச்சிமிழ், பூக்கூடை, பிளேட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை ஐட்டத்தில் வந்துடும் மேடம். அப்படியே வந்து மேலே பார்த்தீங்கன்னா பித்தளையில வந்து பெரிய அண்டா கொடுக்குறோம், தேக்ஷா, தவளை, தவளை சொம்பு, பக்கெட்டி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளையில வந்துடும். அப்படியே போனீங்கன்னா ஸ்டீல்லையும் அதே மாதிரி பெரிய ஐட்டம், ஸ்டீல் ட்ரம்மு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டேக்ஷா, அண்டா, இதெல்லாமே ஸ்டீல் இதை வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொற்கால பாத்திரம் இருக்கு. தூக்கு சட்டி பார்த்தீங்கன்னா 3 கொடுத்துட்றாங்க.
அப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அண்டி கொடுத்துட்றாங்க. அதுக்கு ஒரு பவுல் கொடுக்குறாங்க. 10 பாக்ஸ் கொடுத்துட்றோம் மேடம் நம்ம.
சூப்பர்.
எல்லாமே மூடி போட்ட பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்து கிச்சன் கூட, அதில் அம்ப்ரல்லா வந்துடும் உங்களுக்கு, ஒரு இது மனை வந்துடும். அப்புறம் nonstick tawa, iron box, steel gas stove, ஸ்டீல்லே ஜல்லடை மேடம். அப்புறம் பால் குக்கர் கொடுக்குறோம். அப்புறம் இட்லி பானை கொடுக்குறோம். குக்கரில் 2 சைஸ் குக்கர் கொடுக்குறோம். மிக்சி கொடுக்குறோம், கிரைண்டர் கொடுக்குறோம். இது வந்து வாரண்டியோட கொடுக்குறோம் மேம். இதில் பார்த்தீங்கன்னா கம்பெனி வாரண்டியோட வந்துடும்.
எல்லாமே பிராண்டு தான்.
எல்லாமே பிராண்டு. எங்களுக்கு இந்த பிராண்டு வேண்டாம் வேற பிராண்டு கேட்டாலும் மாற்றி கொடுத்துருவோம் மேடம். அது அப்படியே
இந்த பூஜை பொருள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தனியா வாங்கிக்கிறோம் அப்படின்னா அதையும் நீங்க
அது அவங்களுக்கு வேற என்ன பொருள் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இது மைனஸ் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம் மேடம். அந்த காம்போ இதுல ப்ரைஸ்ல என்ன இருக்கோ அது இது பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் பார்த்தீங்கன்னா பராத் 3 பிளேட் பெருசு, அந்த அண்டாக்கு மூடி, பேஷனு, கரண்டி செட் அப்படியே ஃபுல்லாக கொடுத்துருவோம். லஞ்ச் பிளேட்டு, டிஃபன் பிளேட்டு, உங்களுக்கு வாட்டர் ஜக்கு, அப்படி பார்த்தீங்கன்னா முறுக்காச்சி கொடுத்துட்றோம். கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா அப்படியே 12 12 கிளாஸ் செட்டாக கொடுத்துருவோம். சின்னது பெருசு எல்லாமே அப்படியே.
மொத்தமாவே வாங்கிக்கலாம் காம்போ ஆஃபர்ல.
ஆமா, கிச்சனை தேவையானது எல்லாமே வச்சிருக்கோம்.
கிச்சனுக்கு தேவையானது எல்லாம்
அப்படியே பார்த்தீங்கன்னா சொம்புல என்னென்ன சைஸ் வேணுமோ அதை அப்படியே வச்சிருக்கோம். டிஷ்ஷு வச்சிருக்காங்க. அப்புறம் டீ டப்ரா இருக்கு, பிளேட் இருக்கு, கடாய் இருக்கு. அப்புறம் வடி, இது எண்ணெய் வடிகட்டி இது இருக்கு, காய் கூடாது, காய் வந்து க்ளீன் பண்ணி இது பண்றதுக்கு. அப்புறம் டோப் இருக்குது, உங்களுக்கு ஸ்பூன் செட் இருக்குது, திருமணம் இருக்குது. நம்மளுக்கு இது பார்த்தீங்கன்னா முறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல்லேயே கொடுக்குறோம் ஃபுல்லாவே. டீ வடிகட்டியும் ஸ்டீலு. அதுக்கப்புறம் லெமன் இது கொடுக்குறோம். அப்புறம் இடுக்கி கொடுக்குறோம், டிஃபன் கேரியர் கொடுக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் 3 சைஸ் படி, அதில் காஃபி ஃபில்டரு, டிஃபன் பாக்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா சோப் டிஷ்ஷு கூட நம்ம ஸ்டீல்லேயே கொடுத்துட்றோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலாடையும் வந்துடுது. ஸ்டீலில் குங்குமச்சிமிழ், பவுடர் டப்பா பசங்க, அதுக்கப்புறம் குழந்தைங்க யூஸ் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா சூப் பவுல் வந்துடுது, மசாலா டப்பா வந்துடுது, தாளிப்பு கரண்டி வந்துடும். அதுக்கப்புறம் பூரி மனை, அது உருட்டை கட்டை வந்துடும். இது நம்ம பன்னீர் சொம்பு வந்துடுது, ஒரு அரவமனை மத்து. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 225 பொருள் 55,000க்கு கொடுக்குறோம் மேடம் நம்ம.
இவ்வளவும் சேர்த்து Super sir, super. ஒரே கடையில மொத்தமா வந்து நீங்க வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம் மேடம், இதுவும் இருக்குது. இதுக்கப்புறம் நான் இன்னொரு காம்போவும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இது ஃபர்ஸ்ட் காம்போவா சார்?
இது ஃபர்ஸ்ட் காம்போ. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் காம்போ ஒன்று இருக்குது மேடம்.
ஸோ நெக்ஸ்ட் காம்போ என்ன சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் காம்போ ஒன்று பண்ணியிருக்கோம் மேடம். இந்த ஃபர்னிச்சர் காம்போவில் பார்த்தீங்கன்னா நம்ம 94,900க்கு கொடுக்குறோம். அதில் எத்தனை பொருள் வருது மட்டும் பார்த்துங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் காட் வருது மேடம். அது வந்து டீ குட்ல.
ஓ
மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் மேட்ரஸ் வந்துடும். அதில் 4 பில்லோ வந்துடும்.
ஓகே.
இதில் வந்து 4 பில்லோ வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீரோ, நம்ம ஸ்டீல் பீரோ கொடுக்குறோம் மேடம். ஸ்டீல் பீரோ வந்து வித் எல்லாமே கபோர்டு அந்த சேஃப்டி இதோட வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து ஆப்ஷன் இருக்கு மேடம். ஸ்டீல் பீரோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டீல் வேண்டாம்னா வுட்லேயும் எடுத்துக்கலாம், ஆப்ஷன் இருக்கு.
ஓ, ஆப்ஷன் இருக்கு.
எனக்கு ஸ்டீல் பீரோ வேண்டாம் வுட்டில் கேட்பாங்க, வுட்டு வேணா வுட் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்டீல் வேணா. ரெண்டுமே மிரர் வச்சு தான் உங்களுக்கு. இதுலேயுமே எல்லாமே ட்ரா அந்த கபோர்டு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இது உள்ளேயும் பார்த்தீங்கன்னா. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் கபோர்டு வந்து வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜோட வித் லைட் வந்துடும் இதுல. ஆமா, இதுல பார்த்தீங்கன்னா ஒரு டிராவும் இருக்கு, சிட்டிங் சேரும் ஒன்று வந்துடும் அதுல.
எல்லாமே காம்போல தான்.
எல்லாமே காம்போல தான் மேடம். இது எல்லாமே காம்போல வர்றது. Washing machine fully loaded, automatic இருக்கு, செமி ஆட்டோமேட்டிக்காக இதுவும் ஆப்ஷனு. ரெண்டு வாஷிங் மிஷின் வச்சிருக்கோம், ஃபுல்லி லோடடும் வச்சிருக்கோம், செமி ஆட்டோமேட்டிக்கும் வச்சிருக்கோம். இதுவும் ஆப்ஷன் 10 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். இதுல பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுக்குறோம். இது வந்து ஃப்ளவர் டிசைனோட இருக்கு மேடம் இந்த ஃப்ரிட்ஜு. இதுவும் 10 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். இதுல நம்ம ஒரு டிவி ஒன்று கொடுக்குறோம், 40 இன்ச்சஸ்ல ஸ்மார்ட் டிவி கொடுக்குறோம் மேடம்.
Super sir.
இதுல பாத்தீங்கன்னா நம்ம செல்போன்ல எல்லாமே சப்போர்ட் ஆகிற மாதிரி ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு மேடம். இது 2 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். எல்லாம் 32 கொடுப்பாங்க, நம்ம 40 இன்ச்சஸ் கொடுக்குறோம் மேடம்.
40
இதுல பாத்தீங்கன்னா ஒரு சோஃபா செட் வந்துடும், 5 சீட்டர் ஹெட்ரஸோட வந்துடும் மேடம். இது 5 சீட்டர் பார்த்தீங்கன்னா ஹெட்ரஸோட இந்த சோஃபா வந்துடும். இதுக்கு ஒரு நம்ம டீப்பா ஒன்று கொடுத்துட்றோம், ப்ளஸ் 2 பிளாஸ்டிக் சேரும் வந்துடுது மேடம் இதுல.
எல்லாமே காம்போ.
ஆமா, இதுல பாத்தீங்கன்னா 94,900 கொடுக்குறோம் இந்த காம்போ. இதுல பாத்தீங்கன்னா 2 காம்போ சேர்ந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்குறோம் மேடம்.
அப்படிங்களா?
ஆமா, தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அது இல்லாம ஒரு கோல்டு காயினும் கொடுக்குறோம் மேடம்.
கோல்டு காயின்
கோல்டு காயினும் கொடுக்குறோம். 2 காம்போ சேர்ந்து எடுக்க சொல்ல ஒரு கோல்டு காயின்.
எத்தனை கிராம் சார்?
அது நான் சொல்றேன், நீங்க வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே இல்லை, ரெண்டு சேர்ந்து எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அதாவது ஃப்ரீ டெலிவரிக்கு நீங்க இது மட்டும் தனியா எடுத்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லா கொடுக்குறோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி.
இந்த 55,000 எடுத்தாலும் சரி, 94 எடுத்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி. அப்படி ரெண்டுமே சேர்த்து எடுத்தீங்கன்னா ஒரு கோல்டு காயின் கொடுக்குறோம் மேடம்.
சோஃபா சூப்பர். இந்த சோஃபா பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் இருக்கா இதுக்கெல்லாம்?
கலர் ஆப்ஷன் நிறைய இருக்கு மேடம். கீழே வச்சிருக்கோம், நம்ம டிஸ்பிளேல இது காமிக்கிறோம். நம்ம கீழே பார்த்தீங்கன்னா 100 சோஃபா இருக்கு. கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிசைன் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
நிறைய
நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிறது இங்க காமிக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 டிசைன் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுல எனக்கு இந்த மாடல் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா வேற மாடலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சோஃபா கலர், இந்த கலர் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா வேற கலர் எடுத்துக்கலாம். அந்த ஆப்ஷனும் நம்ம கையில இருக்கு. அதே மாதிரி நீங்க பாத்திரத்துலயே எனக்கு இந்த சைஸ் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் பெருசா வேணும் அப்படின்னு சொன்னாலும் அதுவும் மாத்தி கொடுத்துட்றோம் மேடம். வெசல்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் ஃபுல்லா நம்மளது இருக்கு வெசல்ஸ். நீங்க பாப்பீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அது ஃபுல்லா வெசல்ஸ் தான். எனக்கு இந்த காம்போல வந்து எனக்கு இது என் பொண்ணுக்கு இன்னும் நான் பெருசா அதிகமா கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நீங்க அது மாதிரி சாய்ஸ் நிறைய இருக்கு, நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் மேடம். அந்த இதுவும் கொடுக்குறோம்.
காம்போ ஆஃபர்ல எதை வேணாலும் நீங்க மாத்தி எடுத்துக்கலாம்.
ஆமா, அது வந்து ரேட் டிஃபர் ஆகும், அது நம்ம இது பண்ணிக்கலாம். இதுல எனக்கு இந்த காம்போல எல்லாமே எனக்கு தனியா செய்யணும்னு இருப்பாங்க, அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாமே ஆப்ஷன் இருக்கு மேம்.
எல்லாமே இருக்கு. மொத்தமா வந்து கல்யாண சீர்
ஆமா, கல்யாணத்துக்கு நீங்க உள்ள வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு போகலாம். நம்மளுக்கு ஏசி, ஃப்ரிட்ஜ், சிம்லி, மிக்சி, கிரைண்டர் எல்லாமே நம்ம கடையில இருக்கு. நீங்க A to Z நம்ம உள்ள வந்தீங்கன்னா ஒரு மேரேஜுக்கு என்ன தேவையோ எடுத்துட்டு போயிடலாம் மேடம். நீங்க வெளியே போகணும்னு அவசியமே கிடையாது.
ஸோ இன்னொரு தடவை நீங்க வந்து ஷாப்போட அட்ரஸ் கரெக்டாக சொல்லிடுங்க சார்.
நம்ம பார்த்தீங்கன்னா வெஸ்ட் தாம்பரத்தில் நம்ம கடை இருக்கு. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ராஜா ஸ்டோர் மேடம். நம்ம வித்யா தேட்டருக்கு அப்படியே ஆப்போசிட்ல கக்கன் ஸ்ட்ரீட்ல இருக்கோம் மேடம். நம்ம மெயின்லேயே இருக்கு.
மெயின்லேயே இருக்கு.
நம்ம வந்து 50 வருஷம் பாரம்பரியமான கடை மேடம். ரெண்டாவது தலைமுறையே பண்ணிட்டு இருக்கோம் அது அப்படியே.
இஎம்ஐ ஆப்ஷனும் இருக்கு.
ஆமா மேடம். அது இல்லாம நீங்க இந்த ஃபர்னிச்சர் காம்போ எடுத்தீங்கனாலும் 750 ரூபா கொடுங்க. இந்த உங்களுக்கு 94,900 அப்படியே வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு வந்துடும். நீங்க அட்ரஸ் கொடுத்தா போதும் மேடம். உங்களுக்கு மண்டபத்துக்கு வரணும்னு சொல்றீங்களா, இல்ல உங்களுக்கு வீட்டுல கொடுக்கணும்னு சொல்றீங்களா, அந்த இடத்துல இறக்கிடுவாங்க நமக்கு.
Thank you sir.
Thank you ma'am.
Okay sir, EMI option இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இஎம்ஐல எந்த மாதிரி பேங்க் எல்லாம் சார் சப்போர்ட் பண்ணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் நிறைய பேங்க் டைஅப்பில் இருக்கு மேம். பஜாஜ் இருக்கு, HDFC இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் 3-4 பேங்க் நம்ம கையில் டைஅப்பில் இருக்காங்க. நீங்கள் எந்த பேங்க்ல உங்களுக்கு இது இருக்கோ அதில் நீங்கள் எடுத்துக்கலாம் மேடம்.
Okay sir, okay. So நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் பாருங்கள். கல்யாண சீர்வரிசை மொத்தமாக ஒரே கடையில் வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் தராங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். இஎம்ஐ ஆப்ஷனுமே இருக்குது.